உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
அனைவருக்கும் வணக்கம். குடியேற்றம் பகுதியைச் சேர்ந்த தூய தமிழ் காவலர், சுதந்திர போராட்ட தியாகி, எங்கள் குடியேற்றத்தில் நேரு பூங்காவில் இப்போ அவருக்கு சிலையும் வச்சிருக்காங்க. அண்ணல் தங்கோ அவருடைய கொள்ளு பேரன் பேர்ணாம்பட்டு அரசு சித்த மருத்துவமனையில் மருத்துவராக இருக்கிறார். அவருடைய தந்தையார் நானும் கிளாஸ்மேட்டு, ஒன்றா படித்தோம் பள்ளிக்கூடத்தில். இவர்கிட்ட ஒரு முந்நூறு பேர் கொண்ட கொரோனா பாதிக்கப்பட்டவங்கள முந்நூறு பேர் கொண்ட மூணு பேட்ச் இவர்கிட்ட கொடுத்தாங்க. அது ஒரு மருத்துவ முகாமாக இல்லை, ஆனந்த நடனமாக மாற்றிட்டார். அங்கே நடனம், அவங்களுக்கு யோகா சொல்லி கொடுக்கறது, மூச்சு பயிற்சி சொல்லி கொடுக்கறது, மகிழ்ச்சியாக முந்நூறில் ஒரு ஆள் கூட ப எந்த விதமான பிரச்சனையும் வராமல் அந்த கேம்ப் விட்டு வெளியே போனாங்க, முகாம் விட்டு. அது மாதிரி மூணு கேம்பை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தினவர். நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. மாலை மலர், மாலை முரசில் அவருடைய தொடர் கட்டுரைகள் நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக என்னை போல வயதானவர்களுக்கு, முதுமை உள்ளவர்களுக்கு எப்படி வந்து இந்த உடல் நலத்தை பேணி காப்பது அப்படின்னு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து எழுதியிருக்கார். எனவே அவருடைய உரை உங்களுக்கு சுகமாக அமையும் என்று கூறி ஐயா அவர்களை பேசும்படி கூறுகின்றோம், அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஆற்காடுல ஒரு பாரம்பரிய அரிசி திருவிழா ஆ ஒரு சென்ற வருடத்திற்கு முன்னாடி வருதோ நான் உங்களை மாதிரி ஒரு பார்வையாளராக வந்து இங்கே கலந்துக்கிட்டேன். அதை இந்த இடத்துல குறிப்பிடணும். இன்னைக்கு எனக்கு மேடை ஏற்றி அழகு பார்க்கிறார்கள் இந்த பாரம்பரிய ஆற்காடு அரிசி திருவிழா நடத்தக்கூடிய ஆர்கனைசர்ஸ். அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ அவர்கள் சிவசங்கர் சார் சொன்ன மாதிரி என்னுடைய ஆசிரியர், என்னுடைய இணையருக்கும் ஆசிரியர். நிறைய என்னோட இந்த இயற்கை சார்ந்த இந்த பாரம்பரிய அரிசியை கொண்டு போய் சேர்க்கணும் மக்கள்கிட்ட அப்படின்னு போராடிட்டு இருக்கவங்க. இந்த சமீப காலமாக ஒரு இந்த இரண்டு மூன்று மாதங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பாரம்பரிய உணவு திருவிழாக்கள் நிகழ்ச்சிகள்ல நான் பேசி முடிச்சிட்டேன். அந்த ஒவ்வொரு முறை பேசும்போதும் எனக்கு அந்த பாரம்பரிய அரிசிகளை பத்தின தேடல் அதிகமாயிட்டே போகுது, அதை சார்ந்த தகவல்களும் அதிகமாயிட்டு தான் வருது அப்படின்னு சொல்லலாம். அவர் என்கிட்ட தொடர்பு கொண்டு இந்த மாதிரி ஆற்காடு அரிசி திருவிழா நீங்க அவசியம் பேசணும், ஆனா அறிவியல் பூர்வமா ஆராய்ந்து பேசணும். ஏன்னா அதை பேசுவதற்கு தான் இங்க ஆட்கள் கிடையாது, ஆட்கள் குறைவு. ஏன்னா எதையுமே அறிவியல் பூர்வமா சொன்னாதான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பான்மை இன்னைக்கு வந்துருச்சு நம்மகிட்ட, இல்லையா? இதையுமே வெளிநாட்டுக்காரன் சொன்னாதான் நம்ம நம்புவோம், நம்ம லோக்கல்ல இருக்கவங்க சொன்னா பெருசா அதை ஏத்துக்க மாட்டோம். இதே இங்க இருக்கக்கூடிய கருப்பு கவனியும் மாப்பிள்ளை சம்பாவையும் பத்தி நாளைக்கு ஏதாச்சும் ஒரு பெரிய ஒரு வெளிநாடுகளில் ரிசர்ச்சை பண்ணி அதை ஒரு ஃபுட்டா கொண்டு வந்து இங்க டிவியில நிறைய ஆடு போட்டா எல்லாரும் கியூ கட்டி போய் நிற்போம். ஆனா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய எளிமையா அந்த விவசாயிகள் சொன்னா அதை கேட்கக்கூடிய காதுகள் திரும்பி போயிடும்.
அந்த அளவுக்கு பாரம்பரிய அரிசியை பத்தின ஆய்வு தகவல்கள் அதிகம். நானும் தேடிக்கிட்டு இருக்கேன், தேடுற நிறைய விஷயங்கள் எனக்கு இந்த பாரம்பரிய அரிசியை பத்தி கிடைச்சிக்கிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட இந்த ஸ்டால் முழுக்க நான் ரவுண்ட் அடிச்சிட்டேன். நான் வெளியில இருந்து உள்ள வரும்போதே ஒரு அம்மா ஒரு கை நிறைய பை கொண்டு வரல போல, ஒரு கையில மாப்பிள்ளை சம்பா கருப்பு கவனி எல்லாம் மூட்டை கட்டி இப்படி கையில இப்படி பிடிச்சிக்கிட்டு, இன்னொரு கையில இந்த வரகு திணை சாமியெல்லாம் இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படியே எடுத்துட்டு போறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது அதை பார்க்கும்போது, இல்லையா? அவங்க என்ன ஒரு அரிசியோ இல்லை உணவுக்காகவா அதை கொண்டு போறாங்க? நிச்சயமா கிடையவே கிடையாது. இங்க இருக்கவங்க எல்லாமே ஒரு பொழுதுபோக்குக்காக இங்க வந்து உட்காந்துருக்காங்களா? நிச்சயமா அதுவும் கிடையாது. கொஞ்சம் நிழலா இருக்கு, வெளியில போறதோட வெளியே வந்து உட்காந்துட்டு போவோம், இல்ல வார இறுதி நாள் கொஞ்சம் ரிலாக்ஸா இந்த சனி ஞாயிறு இந்த இடத்துல கழிப்போம் அப்படிங்கிறது நிச்சயமா நூறு சதவீதம் இங்க இருக்கவங்களுக்கு யாருக்கும் அந்த பொழுதுபோக்கு தன்மம்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க மருத்துவமனை வாசலை இனிமேல் நம்ம நாடாத இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இங்க உள்ள இருக்காங்க. ஏற்கனவே மருத்துவமனையை தேடி தேடி அலுத்து போனவங்களும் பாதி பேர் இதுல இருக்கலாம். கொஞ்சம் அவங்களுடைய பின்புலத்தை தெ தேடுனா தெரியும். ஏற்கனவே எனக்கு இந்த வியாதி இருக்கு, எல்லா மருத்துவமனைக்கு போயிட்டேன், கடைசியில இதை சாப்பிட்டுதாயா எனக்கு சர்க்கரை அளவு குறைஞ்சதுன்னு இருக்கவங்க மனசுக்குள்ள எத்தனை பேர் எண்ணிட்டு இருப்பாங்க. எனக்கு மூட்டு வலி இருக்கு, இல்லை எனக்கு ஒரு நாட்பட்ட ஒரு தொந்தரவு இருக்கு, நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட்டு பார்த்தேன், ஒண்ணு கூட கட்டுக்குள்ள அடங்கலை. கடைசியில எனக்கு ஒரு விவசாயி சொன்னார், இந்த அரிசியை கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்கம்மா, இதுல கொஞ்சம் எல்லாமே கண்ட்ரோல்ல வரும் அப்படின்னு சொன்னார். அதை நான் பயன்படுத்த ஆரம்பிக்கிறேன், ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த ஆரோக்கியத்தை அனுபவித்தவர்கள் பாதி பேர் இங்க இருக்கலாம். உண்மைதானே? சோ அந்த ஆரோக்கியம் சார்ந்த ஒரு தீர்வு இது வந்து ஒரு அரிசி திருவிழா அப்படிங்கிறது இல்லை. நிச்சயமா நான் இதை குறிப்பிடுறேன், இது ஒரு ஆரோக்கியத்திற்கான திருவிழா அப்படின்னு தான் சொல்வேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எந்த மருத்துவமனையாச்சும் நோய் வராம இருக்கணும்னு சொல்லி பெரிய பெரிய பல கோடி ரூபாய் செலவு பண்ணி இன்வெஸ்ட் பண்ண ஹாஸ்பிட்டல்ஸ் மருத்துவமனைகள் வந்து உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு உங்க நோயை தடுத்துக்க இதெல்லாம் பண்ணுங்கன்னு யாராச்சும் ஒருத்தனா சொல்லியிருக்கானா? கிடையாது. நீ நோய் வந்ததுக்கு அப்புறம் காலத்துக்கு என்கிட்ட மருந்து சாப்பிடுன்னு சொல்றவங்க தான் அதிகமே தவிர நோய் வராம தடுத்துக்க நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்றவங்க கிடையாது. ஆனா இங்க இந்த விஷயம் நடக்குது. அவர்களுக்கு ஒரு பெரிய க ஒரு கைத்தட்டலை கொடுக்கலாம் இல்லையா? யார் சொல்லுவா? சோ இந்த பாரம்பரிய அரிசி உண்மையிலே அப்படி என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் புலம் என்ன அப்படிங்கறத நம்ம நிச்சயமா அதுல தெரிஞ்சுக்க போறோம். நிறைய தகவல்கள் உங்களோட நான் இந்த விஷயத்துல பகிர போறேன். நிச்சயமா இங்கிருந்து இங்க இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் இந்த இடத்தை விட்டு வெளியில போகும்போது இந்த கருப்பு கவனி ஆகட்டும், இல்லை இந்த மாப்பிள்ளை சம்பா சிவப்பு அரிசி வகைகள் ஆகட்டும், இதை பத்தி தெரிஞ்சுக்காம வெளியே போகக்கூடாது. இனிமேல்ட்டு நீங்க யார்ட்டையாச்சும் பேசுறதுன்னா என்னுடைய பேச்சை கேட்டு அவர்கள்கிட்ட நீங்க சயின்டிஸ்ட் மாதிரியே பேசலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நல்ல விஷயத்த சொல்றதுலயும் திணிக்கிறதுலயும் எந்த தப்பும் கிடையாது, தவறும் கிடையாது.
ரெண்டு அரிசி, ரெண்டு அரிசி வகைகள். ஒன்னு கருப்பு, இன்னொன்னு சிவப்பு. அதுதானே இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கு இல்லையா? ஒரு கருப்பு, இன்னொன்னு சிவப்பு. நம்ம ஆரோக்கியத்தையும் ஆண்டக்கூடியது அதே கருப்பு சிவப்பு தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சோ ஒரு உணவு அப்படிங்கிறத என்ன அப்படின்னா, வெறும் நம்ம வாய்க்கு ருசியா மட்டும் இருந்தா போதாது உணவு. நம்ம வாய்க்கு ருசியாவோ இல்ல வயிற்றுக்கு பசியை ஆற்றக்கூடிய பொருளாவோ இருந்தா அது நிச்சயமா உணவு கிடையாது. ஏன்னா நிறைய குழந்தைகள் இங்க வந்து வந்திருக்காங்க. இவ்வளவு அழகா ஒரு ஒரு நிகழ்ச்சி, பாரம்பரிய விளையாட்டு கண் முன்னாடி பார்த்து இதெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. முதல் முறையா நான் இந்த முறை பார்க்கிறேன். நிச்சயமா சொல்றேன், அந்த குழந்தைங்க எல்லாம் பாரம்பரிய அரிசியை பாரம்பரிய உணவு சாப்பிட்றவங்களா தான் இருப்பாங்க. பேக்கெட் ஐட்டத்தை சாப்பிட்றவங்களா இருக்கவே முடியாது. அழகழகா பதப்படுத்தப்பட்ட உணவுகளை பேக் பண்ணி தொங்க விட்டு அதை கடையில போய் வாங்கி சாப்பிட்ற குழந்தைங்களா அவங்க நிச்சயமா இருக்க முடியாது. ஏன்னா அவர்களுடைய உடல் வாக பார்த்தாலே தெரியுது. ஸோ அந்த மாதிரியான பாரம்பரிய அரிசி, பாரம்பரிய உணவுகள் அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் இருந்தாலும் பாரம்பரிய அரிசியை பத்தி மட்டும் நம்ம பேசுவோம். கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் வகையான அரிசிகள் நம்ம நாட்டுல இருந்திருக்கு. எவ்வளோ? நாற்பதாயிரம். ஒன்றல்ல, இரண்டல்ல, மூணல்ல, நாலல்ல, நாற்பதாயிரம் வகையான அரிசிகள் இங்க இருக்கு. முக்கியமா நான் இங்க குறிப்பிட்ட விஷயம், இங்க நாம் சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாமே சித்த மருத்துவ புத்தகங்கள்ல இருந்து தொகுத்ததும், அதே மாதிரி பெரிய அறிவியல் தளங்கள், பெரிய சயின்ஸ் டைரக்ட், பப்மெட் அப்படின்னு சொல்லக்கூடிய தளங்கள் இருந்து எடுத்த விஷயங்களை மட்டும் தான் உங்களோட பகிர போறேன். நான் கண்ணில் சும்மா பார்த்ததும் காதுல செவி வழி செய்தியா கேட்டது எதுவுமே கிடையாது. எல்லாமே அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது நம்ம பாரம்பரிய அரிசிகளை பத்தி. அந்த அப்பேற்பட்ட உணவு, நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய உணவு ரெண்டு தான். அதுல வந்து இந்த கருப்பு நிறத்துக்கு ரொம்பவே பங்கு இருக்கு. நான் சொன்ன மாதிரி இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் இங்க பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் பாரம்பரிய உணவுல செஞ்சு அழகா அடுக்கி வச்சிருக்காங்க. ஒரு இடத்துல ஒரு வரகு முறுக்கு இருந்தது, கருப்பு கவனியில பிஸ்கெட்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. அதே மாதிரி மாப்பிள்ளை சம்பா கருப்பு கவனி ரெண்டு சேர்த்த புட்டு ஒரு இடத்துல வச்சிருந்தாங்க. அதோட சேர்ந்து இயற்கை நிறைய பொருட்கள் இருந்தது. இந்த அரிசிகளை முதன்மைப்படுத்தி நிறைய வச்சிருந்தாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கான ஒரு ஃபங்க்ஷனல் ஃபுட், இன்னைக்கு உலகம் தேடக்கூடிய பொருள் அந்த ஃபங்க்ஷனல் ஃபுட் தான், வேற எதுவுமே கிடையாது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வெறும் உணவா மட்டும் இல்லாம நம்ம உடலுக்கு சத்தினை தரக்கூடியதாகவும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய நோய்களை போக்கக்கூடியதாகவும் இருக்கணும். அதுதான் ஃபங்க்ஷனல் ஃபுட். அந்த ஃபங்க்ஷனல் ஃபுட்டுங்கிறது இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு. நம்ம ஆட்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுதான் வெள்ளை அரிசி தான். பெரும்பாலானோருக்கு தெரிஞ்சது வெள்ளை அரிசி. சில உதாரணத்தை உங்கள்கிட்ட குறிப்பிடுறேன். என்கிட்ட ஒரு பயனாளி வந்தார். இங்க இருக்கவங்க பெரும்பாலும் ஒரு நாற்பது வயதுல இருந்து ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களாம் அதிகமா இருக்காங்க. பெரும்பாலும் சக்கரை வியாதி இருக்கவங்க இங்க இருக்கக்கூடிய ஒரு பத்து பேர்ல ஒருத்தர்ல ரெண்டு பேருக்கு நிச்சயமா சக்கரை வியாதி இருக்கும்.
என்கிட்ட ஒரு பதினாலு இன்ச்சு சர்க்கரை வியாதிக்காக சிகிச்சைக்கு வரும்போது அவர் சொல்ற விஷயம், எனக்கு பத்து வருஷமா ஒரு ஒரு பெண்மணி பத்து வருடமா எனக்கு சர்க்கரை வியாதி இருக்கு, நானும் மருந்துகளை மாத்தி மாத்தி அவரும் மருத்துவரும் கொடுத்துட்டே இருக்காரு, எனக்கு சர்க்கரை குறைந்த பாடே கிடையாது, எப்ப பார்த்தாலும் முன்னூத்தி ஐம்பது நானூறுங்கிற லெவல்ல தான் இருக்கு, சர்க்கரையோட அளவு குறைய மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. அந்த பெண்மணி கிட்ட நான் சொல்றேம்மா, நீங்க ஏன் பாரம்பரிய அரிசியை எடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க ஏன் ஒரு கருப்பு கவனியை எடுத்துக்கலாமே, இல்ல காட்டு யானத்தை எடுத்துக்கலாம், அதுல அரிசியை இட்லியா பண்ணி எடுத்துக்கலாம், தோசை பண்ணி எடுத்துக்கலான்னு. அந்த பெண்மணி அதிர்ச்சியான ஒரு தகவலை என்கிட்ட கொடுத்தது இன்னும் கூட எனக்கு மனசு ஆறல. இப்படி நம்ம மீட்டிங்கா போட்டு எல்லா இடத்துலையும் பேசுறோம், உணவு திருவிழான்னு சொல்லி எல்லா இடத்துலையும் கொண்டாடுறோம், மக்கள் விழிப்புணர்வா செயல்படணும், ஆரோக்கியத்தை தேடி ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா போகக்கூடாது, உங்க வீட்டிலேயே ஆஸ்பத்திரி இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படின்னு இவ்வளோ செய்திகளை நம்ம கொண்டு வரோம். அந்த அம்மா சொல்லுது, இந்த மாதிரி அரிசியெல்லாம் இருக்கிறது இதுவரை எந்த டாக்டருமே என்கிட்ட சொல்லியே டாக்டர் அப்படிங்கிறாங்க. எந்த டாக்டருமே என்கிட்ட இதுவரை யாரும் சொல்லலையேன்னு. அவங்க சொல்ற விஷயத்துல ஒரு அதிர்ச்சி இருந்தாலும் நான் அவங்களுக்கு பதில் அளிச்சேன். என்ன விஷயம்னா, ஏமா அந்த அரிசியெல்லாம் இருக்கிறது தெரிஞ்சிச்சுன்னா நீ திரும்ப அவங்க கிட்ட போக மாட்டியே அப்படின்னு தான் நான் சொன்னேன். நீ அந்த டாக்டர்கிட்ட போக மாட்ட அந்த அரிசியெல்லாம் உனக்கு தெரிஞ்சதுன்னா. ஏன்னா உணவு என்பது மருந்தா மாறிவிட்டா மருந்துக்கு வேலை இருக்கா? கிடையவே கிடையாது. உணவு மருந்தா மாறிடுச்சுன்னா, இதுதான் நம்முடைய சித்த மருத்துவம் சொன்னது, உணவே மருந்துன்னு சொன்னான். உணவுன்றது மருந்தா மாறிடுச்சுன்னா நிச்சயமா மருந்துக்கு அந்த இடத்துல வேலை இல்லை, மருந்துக்கு வேலை இல்லைன்னா மருத்துவமனைக்கு வேலை இல்லை, மருத்துவர்களுக்கு வேலை இல்லை, எல்லா ஆஸ்பத்திரியும் மூடிட வேண்டியதுதான். அப்படித்தானே? அதுதான் நூறு சதவீதம் உண்மை. கிட்டத்தட்ட அதிகமா அரிசியை உற்பத்தி செய்யக்கூடிய நாடு வந்து எது சொல்லுங்க? சீனா. உலகத்திலே அதிகப்படியான அரிசியை உற்பத்தி செய்யக்கூடிய நாடு சீனா. அதற்கு அடுத்த போல இந்தியா. கரெக்டா சொல்றாங்க, எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருப்பாங்க போல. சோ சீனா, இந்தியா. சோ சீனாக்கு அடுத்த போல அதிகமா அரிசி உற்பத்தி செய்யக்கூடிய நாடு இந்தியா தான். அதுவும் இந்த பாரம்பரிய அரிசிகளாகட்டும் அதையும் உற்பத்தி செய்யக்கூடிய நாடு சீனாக்கு அடுத்து இந்தியா தான். ஆனா இந்தியாவில இதுவரையும் ஒரு ஆராய்ச்சி கூட பாரம்பரிய அரிசியை பத்தி நடந்தது கிடையாது. ஏன்னா மேலை நாடுகள்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய மல்டி மில்லினர்ஸ் யாரும் அதுல வந்து ஆராய்ச்சி பண்றதை ஒத்துழைக்கிறது கிடையாது. ஏன்னா ஒத்துழைச்சிட்டானா அவன் தயாரிக்கிற மருந்தை இங்க வாங்குறதுக்கு ஆள் இருக்காது. இந்த சீனால தான் இந்த பாரம்பரிய அரிசி வகையான அதுல இருக்கக்கூடிய நிறைய பயன்களை ஆராய்ச்சி பண்ணியிருக்கான். இன்னைக்கு ஆராய்ச்சினா நமக்கு தெரியும், முதல்ல எலிகளுக்கு கொடுக்கணும், அதுக்கடுத்து மனுஷங்களுக்கு கொடுத்து பார்க்கணும், அது எப்படி பயனுள்ளதா இருக்கா அப்படின்னு மனுஷங்களுக்கு கொடுத்து பார்க்கணும். மனுஷங்களுக்கு கொடுத்து பார்த்ததுக்கு அப்புறம் அதுல ஒரு ஸ்டாண்டர்ட் ட்ரையல்ஸ்லாம் இருக்கு, ஆர்சிடிஸ்ன்னு சொல்லுவாங்க, ரேண்டமைஸ்டு கண்ட்ரோல் ட்ரையல். அதுதான் இன்னைக்கு உலக அளவுல ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ட்ரையல். நான் கொரோனால வந்து இத்தனை பேருக்கு நான் வந்து ஆராய்ச்சி பண்ணி நான் மருந்து கொடுத்துருக்கேன், அதை பேப்பர்லாம் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன்.
அதெல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அதை விட பெரிய ஆர்சிடி ட்ரையல் பண்ணணும் அப்படின்னுவாங்க. இந்த கருப்பு கவனி அரிசியை பத்தி ஆர்சிடி ட்ரையல் சைனால பண்ணியிருக்கான். சீனால அந்த கருப்பு கவனி அரிசியை பத்தி ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணி இருதய நோய்கள் வந்தவங்களுக்கு கொடுத்தா திரும்பவும் இந்த இருதய நோயே வராது அப்படின்னு அந்த ஆராய்ச்சி முடிவுல சொல்றோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுல நடந்த ஒரு ஆராய்ச்சி அது. சீனால இருக்கக்கூடிய சன் யாட் சென் யூனிவர்சிட்டி அப்படின்னு சாங்காய் மாநாள மாகாணத்துல இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்துல என்ன பண்றா, நீங்க எல்லாருக்கும் பெரும்பாலானோருக்கு தெரியும். மருத்துவர் கு சிவராமனுடைய பேச்சுல அடிக்கடி கருப்பு கவனியை பேசும்போது it's a forbidden ரைஸ்ன்னு சொல்லுவார். மறக்கடிக்கப்பட்ட ஒரு அரிசி. அரசு அதான் வந்து இந்த என்ன சொல்றதுன்னா கிங் அரசர்கள் மட்டும் பயன்படுத்துற ஒரு அரிசினா அந்த கருப்பு கவனி அரிசி அப்படிங்கிறத குறிப்பிடுவார். அந்த அளவுக்கு மகத்துவம் வாய்ந்த அந்த கருப்பு கவனி அரிசியை ரெண்டாயிரத்தி ஆறுல சீனால ஒரு ஆராய்ச்சி பண்றான். என்ன பண்றான்னா அந்த கருப்பு கவனி அரிசி மேல இருக்கக்கூடிய அந்த லேயர் இருக்குல்ல, அந்த லேயரை மட்டும் தனியா பிரிச்சு ஒரு பத்து கிராம் அளவு எடுத்துக்கிறான். பிராக்மெண்ட்னு சொல்லுவான். அந்த பத்து கிராம் அரிசி என்ன பண்றான்னா ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் வந்த ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் ஒரு அறுபது பேருக்கு அந்த கருப்பு கவனி அரிசியை கொடுக்குறான். அது பேர் பிளாக் ரைஸ் பிக்மெண்ட்ஸ் பேரு. அதை வந்து ஒரு தொடர்ந்து ஒரு மூன்று மாதம் அந்த அறுபது பேருக்கு கொடுக்குறான். இன்னொரு அறுபது பேருக்கு ஒயிட் ரைஸ் பிராக்மெண்ட்டை கொடுக்குறான். வெறும் வெள்ளை அரிசியிலிருந்து உரிச்ச தோலை மட்டும் கொடுக்குறான். அந்த மூன்று மாத ஆராய்ச்சியினுடைய முடிவுல என்ன சொல்றான் அப்படின்னா, அவர்களுக்கு இருதய நோய் இருக்க இருக்கவங்களுக்கு ஏற்கனவே இருதய நோய் ஹார்ட் அட்டாக் வந்தவங்களுக்கு திரும்ப இருதய நோய் வரத்துக்கான வாய்ப்பு அதிகம். உங்க எல்லாருக்குமே தெரியும். நீங்களே வீட்டுல யாருன்னா பெரியவங்க இருந்தா பார்ப்பீங்க, இப்பதான் ஸ்டென்ட் வச்சு ஒரு வருஷம் கூட ஆகல, திரும்பி ஸ்டென்ட் அடைச்சிக்கிச்சின்னு டாக்டர் சொல்லிட்டாரு, இன்னொரு முறை ஸ்டென்ட் வைக்கணும்னு சொல்றாரு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்பதான் டாக்டர் ரெண்டரை லட்ச ரூபா கொடுத்து ஸ்டென்ட் வச்சோம், ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள அடைச்சிக்கிச்சு அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி அந்த ஸ்டென்ட் வச்ச இருதய நோயாளிகளுக்கு இந்த கருப்பு கவனி அரிசியினுடைய பிக்மெண்ட் பிளாக் ரைஸ் பிக்மெண்ட்டை கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா மூன்று மாதத்துல திரும்ப ஹார்ட் அட்டாக் வரத்துக்கான வாய்ப்பு குறைஞ்சிருக்கு. அதை எப்படி கண்காணிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஹார்ட் ரிலேட்டட் மார்க்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கார்டியாக் மார்க்கர்ஸ். நீங்க ஒரு கார்டியாலஜிஸ்ட் கிட்ட போனீங்கன்னா அந்த கார்டியாக் மார்க்கர்ஸை செக் பண்ணுவாங்க. அதை செக் பண்ணி உங்களுக்கு நார்மலா இருக்கா இல்லையா அப்படிங்கறத அவங்க ஆய்வுபூர்வமா சொல்லுவாங்க. அதை ஆராய்ச்சி பண்ணதுல அந்த கார்டியாக் மார்க்கர்ஸினுடைய லெவல் வந்து மூணு மாதம் கழிச்சு குறைஞ்சிருக்கு அப்படின்னு அந்த ஆராய்ச்சி முடிவுல சொல்றான். எவ்வளவு பெரிய அற்புதம் பாத்தீங்களா? வெறும் கருப்பு கவனி அரிசி தான். அவங்க ஒன்றும் ஒரு ஆஸ்பிரினை கொடுக்கல, காலத்துக்கு நீ சாப்பிட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஹார்ட் மாத்திரையை கொடுக்கல. இருதய மாத்திரையை சாப்பிடுற நிறைய பேர் இந்த இடத்துல இருப்பாங்க. இல்ல உங்க வீட்டுல இருதய மாத்திரையை சாப்பிட்றவங்க இருப்பாங்க, அக்கம் பக்கத்துல இருதய மாத்திரை சாப்பிட்றவங்க இருப்பாங்க. வெறும் கருப்பு கவனி அரிசியில இருக்கக்கூடிய அந்த பிக்மெண்ட்டுக்கு அவ்வளவு மருத்துவ குணம் இருக்குன்னு நிறைய ஆராய்ச்சியில சொல்றோம்.
அது கூட பரவாயில்லைங்க. இதய நோயாச்சும் ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேல வரக்கூடிய ஒரு வியாதியா இருக்குது. ஆனா இன்னைக்கு அதிகம் பேரை தாக்கக்கூடிய ஒரு நோயா இருக்கிறது புற்றுநோய். புற்றுநோய்க்கு வயதுங்கிறது ஒரு வரம்பே கிடையாது. சின்ன வயசுல இருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்கும் வருது. உங்களுக்கே தெரியும், நம்ம சினிமா படத்தெல்லாம் பார்த்திருப்போம். புற்றுநோய்ங்கிறது ஒரு தீர்க்க முடியாத வியாதின்னு நான் சிவாஜி படத்திலே பார்த்துட்டேன்னு நிறைய படத்துல காமெடி எல்லாம் கூட பார்த்திருப்போம், அப்படிதானே? சோ அப்பேற்பட்ட புற்றுநோயை நம்ம தடுக்கணும் இல்லையா? நம்ம எதுதாங்க நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டிய விஷயம் ரெண்டே ரெண்டு தான். எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் நான் இந்த இடத்துல நினைவூட்ட விரும்புறேன். ரெண்டு விஷயம் மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் அடுத்த தலைமுறைக்கு நாம் சேமித்து வைக்கக்கூடிய விஷயங்கள். ஒண்ணு கல்வி, இன்னொன்னு ஆரோக்கியம். இதுதானே உண்மைதானே? இது ரெண்டு இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். சோ கல்வி இல்லாம கூட இருந்துடலாம், படிக்காத மேதைன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஆனா ஆரோக்கியம் இல்லாம இருக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. ஹெல்த் இல்லைன்னா எதுவுமே இல்லை. சோ இந்த குழந்தைகளுக்கு நிறைய பேருக்கு இன்னைக்கு வ- பல்வேறு வகையான புற்றுநோய்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் சூழல் நம்ம சுத்தி உருவாகிட்டே இருக்கு. ஒரு ஆராய்ச்சி, நான் கடந்த வாரம் அந்த ராணிப்பேட்டை புத்தக கண்காட்சியில பேசும்போது ஒரு ஆராய்ச்சியை குறிப்பிட்டு பேசினேன். என்ன அப்படின்னா, நம்ம சொல்றோம் புற்றுநோயெல்லாம் முன்னாடி அப்பா அம்மாக்கு இருந்தா வரும், இல்ல தாத்தா பாட்டிக்கு இருந்தா வரும், இல்ல அத்தை மாமாக்கு இருந்தா அந்த ஜெனட்டிக்கா வரக்கூடியது அப்படின்னு சொல்றோம். ஆனா அது நூறு சதவீதம் கிடையாதுங்க. நூறு சதவீதம் கிடையவே கிடையாது. நம்மளை எல்லாம் அப்படி சொல்லிதான் ஏமாத்திட்டு இருக்கான். வெறும் ஏழு இருபத்தி ஏழு சதவீதம் புற்றுநோய் மட்டும்தான் நம் முன்னோர்களிடமிருந்து நம்ம அப்பா அம்மாக்கு இருந்தாலோ இல்ல தாத்தா பாட்டிக்கு இருந்தாலோ இல்ல அத்தைக்கு இருந்தாலோ வழி வழியாய் குரோமோசோம் மூலமா வரக்கூடிய விஷயம் வெறும் இருபத்தி ஏழு சதவீதம் மட்டும்தான். அப்ப மீதி எழுபத்தி மூணு சதவீதத்தை ஆக்கிரமிப்பது எதுன்னு சொல்லட்டுமா? அந்த ஆராய்ச்சியில சொல்றான், இது பின்லாந்து நாட்டில் நடந்த ஒரு ஆராய்ச்சியில எழுபத்தி மூணு சதவீதம் புற்றுநோய் வருவதற்கான காரணம் அவர்களுடைய உணவும் அவர்களுடைய சுற்றுச்சூழல் மட்டும்தான். It's a food and environment factors only responsible for the seventy-three percentage of cancer னு சொல்றோம். அப்ப உங்களுக்கு நீங்க தீர்மானிச்சுக்கலாம். அப்ப அப்ப.